ஹாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ఇక్కడ వ్యూస్ చూడు, లైక్ చూడు, ఇక్కడ వ్యూస్ చూడు, లైక్ చూడు. వేసేకి అంత కష్టం చూడండి. ఇక్కడ నుంచి అక్కడ దీన్ని బెల్ట్ తీసుకొని బయట తీసుకొని పోవాలి.
பெல்ட் வரட்டும்.
వస్తుందా? వస్తుందా అది బెల్ట్ తీసుకొని పోయినా బయట?
இது வருமான்னு தெரியல. அவன் வரா, பொண்ணு வரா.
பட்டு பட்டு பட்டு.
பட்டு வரமாட்டான்னு தெரியல. பயலாம் முடியும்.
டாடி சதீஷ் ப்ரோ ஹாய் சொல்கிறாங்க. சதீஷ் ப்ரோ போட்டிருக்காங்க.
ஹாய்.
யூவி டெக் யாருன்னு தெரியல. ஒரு விளையாட்டு விளையாடணும். ஒரு போனி உள்ளது. ஜோஸ் சொல்லுங்க. இந்த பாப்பா பத்தி பேசிட்டு இருந்தா அதனால தான் படிக்கவே இல்லை, கோச்சிக்காதீங்க. ஹாய் ரவி, ஹாய் மாமாவா. சாப்பிடணும் யூவி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஜோஸ் சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் போயிட்டு வந்தீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? இன்னைக்கு இவங்களை குளிப்பாட்டுறதால 4 பேர் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயாச்சு. இன்னும் எங்கள் வீட்டில் சமையல் கூட ஆகலை. சிரிக்கிறாரு எதுக்குன்னு தெரியல. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, போடுங்க, போடுங்க. என்ன தெரியலையா? ஐயோ, இப்படி ஐடி மாற்றி மாற்றி வச்சா ஒன்று டிஜேவாக இருக்கணும், இன்னொன்று யாரது
இல்ல நம்ம கத்தி ஜெயாவா இருக்கும்.
அவன் இன்னொரு ஒரு டிஸ்கவர் சேனல் ஒன்று வருமே.
360.
அதே தான், கரெக்டாக சொன்னேன், அதே தான். கிழங்கு சாப்பிட்டேனாக்கா. என்ன கிழங்கு சாப்பிட்டீங்க? ஸ்வீட் பொட்டேட்டோவா இல்லாட்டி அந்த பனங்கிழங்கா? மொட்டையா டிஜே நினச்சேன்.
டிஜே
எத்தனை ஐடி தான் வருவே டிஜே?
டிஜே ஏன் இப்படி எல்லாம் இருக்கிற எனக்கு புரியல.
பிலீவ் மீ, ரெண்டுமே தான். நாங்கள் உங்கள் பேர் சொல்லதான்.
வா, நீ வா, சண்டைக்கு வா, மோதி பார்க்கலாம் வா. வர வர நீ
சண்டைக்கு வாடா சுண்டக்கா மாமா.
வர வர நீ
நான் உங்களை சொல்லலை, ஜஸ்ட் காமெடிக்கு சொன்னேன். ஹாய் ராஜ், welcome.
வர வர நீ பண்றது சரியில்லை டிஜே.
லைக் போடவே மாட்டீங்க. பிலீவ் லைக் போடல, டிஜே லைக் போடல, ஏன் இப்படி பண்றீங்க?
டிஜே நீ லைக் ஏன் போட மாட்ற?
ராஜ் லைக் போடல, பரத் கிருஷ்ணன் லைக் போடல.
லைக் போடு.
ஹாய்ப்பா, ஏன் இப்படி பண்றீங்க? மரவள்ளி கிழங்கு இருக்கா? ஓ ஓகே.
டிஜே நீ பண்றது வர வர சரியில்லை. நிறைய ஃபேக் ஐடி வச்சுட்டு சுத்தின்னு இருக்க.
ஹாய் அக்கா, ஹாய்.
என்ன கதை உன் கதை சொல்லு.
ஆ, எல்லா ஐடியிலும் போய் போய் திட்டிட்டு வர்றதா?
தோ டாடி ஹாய் சொல்லு டாடி. ஜப்பான்லேருந்து தமிழரா.
ஹாய், நான் சிங்கப்பூர்ல இருந்து சச்சு பேசுறேன்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா பிரதர்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பிரதர்? லைக் போடுங்க பிரதர். Thank you தம்பி லைக் போட்டதுக்கு.
அவர் யார்? ஐரோப்பால இருந்து ஐரன் மேனா? வாங்க வாங்க.
யார் அது?
அதோ
ஐரோப்பாவா அது? ஜப்பான் இல்லையா? ஐயோ.
ஐரோப்பால இருந்து ஐரன் மேன், வாங்க வாங்க.
மாமா ஜோஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லு டாடி.
ஹாய் ஜோஸ், சாப்பிட்டியா? எப்படி இருக்க?
நல்லா நல்லா இருக்காங்க.
ஓகே, லைக் போடுங்க சாமி. பாலகுமார்
டாடி சாமி நீ ஸ்டார்ட் பண்ண, நீ சாமின்னு போட்டின்னு சொன்னீன்னு வச்சுக்க டாடி, அப்புறம் நான் பாட்டு பாடுவேன் சாமி அந்த பாட்டு.
அவர் தான் சொல்லியிருக்காரு லைக் போடுங்க. ம், அதெல்லாம் பாட முடியாது.
அப்போ கம்முன்னு நீ ஞாபகப்படுத்தாத, எனக்கு வார்த்தைங்க ஞாபகப்படுத்த எனக்கு பாட்டு வருமா வராதா?
நீயே ஒரு பாடகி, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ம். மாமா சிங்கப்பூர். ஆமாம் மாமா சிங்கப்பூர். முருகன் ஹாய். ஹாய் வாங்க. குட் பர்சன் உங்கள் பேரே சொல்ல மாட்டீங்க. ஹாய்.
அவர் பேரு
ஹலோ முருகேஷ்.
அவர் பேரு கோட்டசாமி. ஒரு குட் பர்சன் நேம சொல்றீங்களா இல்லையா?
அப்படியா? யூவி ஓகே ஓகே. மாமா வந்து காமெடியாக பேசுகிறாரா? உங்களுக்கு ஒரு சாங் டெடிகேட். ஊரில் போச்சு பார்த்தீங்களாடி?
என்ன?
பிலீவ் மீ இருக்காங்கல்ல, எனக்கு டெடிகேட் பண்ணுறாரா சாங், அதை படி நீ.
ம்.
ஹாய்.
எங்க டெடிகேட் பண்ணி வச்சிருக்காரு?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சா?
பாடவே பாடாத, ஒரு பாட்டு கூட ஒரு லைன் கூட எடுத்து விட்றாரு.
நான் thank you so much daddy. ரெண்டாவது லைக் வந்து ஜோஷ் போட்டாராம். ஐரோப்பா பிரதர் சாப்பிட்டீங்களா? பேர் சொல்லுங்க. லைக் போடவே இல்லை நீங்கள் இன்னும்.
ஐரோப்பாவில இருந்து ஐரன் மேன் சீக்கிரம்.
போயிட்டாருன்னு நினைக்கிறேன். My name is நல்ல மனிதன். இது போதாதா கேட்டே டாடி.
நல்ல மனிதன் எல்லாம் கிடையாது, நீங்க கெட்ட மனிதன்.
என்ன என்னென்ன?